வணக்கம். தந்தி டிவி ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க, மக்கள் மன்றம். என்ன தலைப்புனா வந்து கரூர் துயரத்திற்கு யார் காரணம்? ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம், இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை முழுக்க முழுக்க திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு அதில் நாம் தமிழ் கட்சியிலேருந்து யாரும் போய் கலந்துக்கல. எனக்கு தெரிஞ்சு சாட்டை துரைமுருகன் அவர் பேர் போட்டு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவர் போய் கலந்துக்கல. அதுக்கப்புறம் வந்து விஜய் கட்சியிலேருந்து யாரும் வரல, எல்லாருமே அப்ஸ்கான்ல இருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி கூட அதை கலந்துக்க முடியல அவங்களால. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் என்ன சொன்னார்னா, பதினாறு நாள் வந்து நாங்கள் காரியம் வரைக்கும் பேச மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த ஸ்போக் பர்சன் கூட யாருமே இல்லை பொழுது. அதாவது விஷயமே டிவிகே பற்றி விஜய் பற்றி, ஆனால் அந்த கட்சியிலேருந்து யாருமே வந்து கலந்துக்கல. சரி, இப்போ யாரா கலந்துருக்காங்கன்னா அதிமுகவிலிருந்து அண்ணன் கல்யாண சுந்தரம் கலந்துட்டு இருக்காரு. அவர் வந்து நம்முடைய முன்னாள் நாம் தமிழர், இந்நாள் அஇஅதிமுகவுடைய முக்கியமான ஒரு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு முக்கியமான பிரச்சார பீரங்கியாகவே இருக்காரு. அவரோட பேச்சை அதிகமாக நான் கேட்பேன், நிறைய தரவுகளோடு பேசக்கூடிய ஒரு நபர் தான் அவர். அதிமுக சார்பாக தான் அழைக்கப்பட்டிருக்காரு. ஆனால் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரு டிவிக்கு உடைய ஒரு ஸ்போக் பர்சன் எப்படி பேசினா எப்படி இருக்கும், விஜய் மேலே எந்த தப்புமே கிடையாது, முழுக்க முழுக்க இந்த திமுக மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு பேசினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஊடகவியலாளர் சொல்லிட்டு பேசுவார் இல்லையா திரு செந்தில்வேல், அவர் பேசும்போது என்ன பேசுவார்னா, விஜய் விஜய் மேலதாங்க எல்லாருமே தப்பு, இந்த திமுக அரசை வந்து நீங்க வந்து காயப்படுத்த நினைக்கிறீங்க. அவர் பேசின ஒரு வார்த்தை உள்ளபடி எனக்கு ரொம்ப அது எரிச்சலாக இருந்துச்சு. என்னன்னா, அந்த இறந்த உயிர்கள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கூட்ட நெரிசலுக்காக சாக்கலையா, அந்த நெரிசலால சாக்கலையா, அவங்கெல்லாம் மூச்சு திணறியோ மயக்கம் வந்தோ அந்த மாதிரிலாம் சாகலையா, கூட்ட நெரிசலால் சாகலையா. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு நடிகனை பார்ப்பதற்காக வந்து செத்தார்கள்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு இரக்கமற்ற ஒரு பேச்சே கிடையாது. அவர் திமுகவிற்கு மிகவும் முட்டுக்கக்கூடிய முன்னாடி இருக்கிற நபர். அவர் யாராவது வந்து நீங்களாம் திமுகவுடைய சொம்பான்னு கேட்டால் என்ன சொம்பெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்களா, அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஒரு நபர் தான். ஆனால் நீங்கள் திமுக முட்டு கொடுக்க தப்பு கிடையாது. ஆனால் ஒரு இறந்த உயிர்களை போயிட்டு நம்ம கொச்சைப்படுத்துவது நம்ம ஒரு நாளும் ஏற்க முடியாது. நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் துயரத்திற்கு ரெண்டு பேருமே பொறுப்பு, அரசும் பொறுப்பேற்க வேண்டும், விஜயும் பொறுப்பேற்க வேண்டும் தான் நம்ம சொல்லக்கூடியது. இப்போ என்னன்னா, கல்யாண சுந்தரம் அண்ணன் இருக்கார் இல்லையா, ஏன் வந்து அவர் வந்து ஒரு டிவிக்கு ஸ்போக் பர்சன் போல மாறி பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வந்து கொடி பறக்குது பார்த்தீங்களா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொன்னதுக்காக எல்லாருக்கும் விமர்சனம் பண்ணுறாங்களா அதிமுகவை, என்ன நீங்கள் வந்து தனியாக நிற்க மாட்டீங்களா, உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வந்து விஜய் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளபடியே அதிமுக வந்து வெற்றி பெறணும்னா விஜய் வரணுன்றதை அதிமுக விரும்புது. அதை திரு எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரு. கிட்டத்தட்ட வந்து விஜய் வந்து கூட்டணி ஆட்சி கேட்டாலும் குத்துருவார் போலகுது. இப்போ இந்த நிகழ்ச்சியில பேசின கல்யாண சுந்தரம் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, விஜய் மேல தப்புலாம் கிடையாது, அது வெளிப்படையே சொல்ல, முழுக்க முழுக்க வந்து திமுக மேலதான் தவறு. ஏன்னா இந்த உளவுத்துறை தான் செய்யா கையா இல்லை. ஏன்னா ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா வந்து குறிப்பா எத்தனை பேர் வராங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வட்ட செயலாளருக்கும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஐஎஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐஎஸ்லாம் உளவுத்துறையும் அந்த அளவுக்கு வந்து வட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளருக்கு இறங்கி வந்து கேட்குறாங்களான்னு தெரியல. நமக்கு இது புதுசாக இருக்குது. மாவட்ட செயலரை கேட்பாங்க. ஒருவேளை அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்கு மட்டும் தான் கேட்பாங்க. எல்லா மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு வட்டத்துலையும் கேட்க மாட்டாங்க. அது என்னதான் மாவட்ட மீட்டிங்காக இருந்தாலுமே வந்து அப்படி கேட்க மாட்டாங்க. ஆனால் அவர் ஒரு புதிய தகவலை சொல்றாரு, இல்லை கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க வந்து காவல்துறையினுடைய தோல்விதான் சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க காவல்துறையுடைய தோல்வி, அரசினுடைய தோல்விலாம் சொல்றீங்க. விஜய் உள்ள வரும்பொழுது ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் எச்சரிச்சான்னு சொல்றாங்க இல்லையா, காவல்துறை அதிகாரி ஒருத்தர் எச்சரிச்சான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த எச்சரிப்பை வந்து கேட்டுட்டு விஜய் போயிருந்தா இந்த நிகழ்வு நடக்காம கூட போய் தானே இருக்கும். விஜய் வந்ததினால் விஜய் பார்க்க வந்தவர்கள் தான் அவர்கள். அவங்க கூட்ட நெரிசலில் வந்து ஒரு நடிகனை பார்ப்பதற்காக நிற்க நின்று கொண்டிருக்கிறாங்க. ஒரு அரசு தலைவராக இருந்தால் அந்த கூட்டம் வந்து வேற ஒன்றா மாறி இருக்கும், ரைட். ஆனால் இவங்க கூட்ட நெரிசலால் சாகறாங்க அப்படின்னா அந்த கூட்டம் நெரிசலாவதற்கு யார் முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்கு இல்லையா, யாரை பார்ப்பதற்கு வந்தாங்க ஒருத்தவங்க இல்லையா, இருக்கு இல்லையா. அப்போ விஜய் என்கிறத நம்ம வந்து உள்ள கொண்டு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி அவர் சொல்ல முடியும் நமக்கு தெரியல. அப்போ இது நமக்கு என்ன தெரியுதுன்னா, விஜயுடைய வருகை அதிமுக மனப்பூர்வமாக இதயபூர்வமாக இரு கரங்களையும் நீட்டி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள், வாங்க விஜய் வாங்க விஜய்னு. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து விஜய் அவர்கள் வந்தால் கூட்டணி ஆட்சி கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ விஜய் என்ன பண்ண போறாருன்னா, இந்த கரூருக்கு போறாராம். என்ன என்னைக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் போறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவர் போட்ட நிபந்தனைகள்லாம் இருக்கு பாருப்பா. செய்தியாளர்கள் வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, என்னை சுற்றி வந்து பாதுகாப்பு வளையங்களை அமையுங்கள், முன்னாடி பின்னாடி வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும், அது வேணும், இது வேணும். ஐயோ, இவரை வந்து அந்த பனையூர்லேருந்து இந்த கரூருக்கு வரத்துக்குள்ள அன்னைக்கு என்னென்ன கூத்துல நடக்க போதோ தெரியல. இந்த மாதிரி மோசமான ஒரு சம்பவங்கள் கூட நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, வண்டி வரும்போது டயர் கடியில் போறானுங்க. அந்த வாகனம் வருதுல்ல, விஜயுடைய வாகனம், அந்த வாகனம் வரும்போது அந்த டயரு கடியில் போயிட்டு விடுறானுங்க. டயர் கடியில் போயிட்டு விழுறது எதுக்கு ரெண்டு முறை விழுந்திருக்காங்க. மாண்புமிகு Chennai உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு செந்தில்குமார் கூட வந்து அந்த வண்டியினுடைய காட்சிகள்லாம் பார்த்துட்டு ஏன் அந்த வண்டியை நீங்கள் வந்து சீஸ் பண்ணல அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு உடனே இவங்க Chennai Chennai உயர்நீதிமன்றம் வந்து ரொம்ப அம்பலப்பட்டுடுச்சு, தமிழ்நாடு அரசு அம்பலப்பட்டுடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் இவ்வளோ சீக்கிரம் வந்து சிபிஐ வழக்கு தேவையில்லை, அதை குறித்து அப்புறம் பார்க்கலான்றதை தான் முன் வச்சிருக்காங்க தவிர கருத்து தான் முன் வச்சிருக்காங்க. ஆர்டர்லாம் வந்து கொடுக்கல, எந்த விதமான ஆர்டருமே பெருசாக வந்து பாஸ் பண்ணல. ஸோ மூன்று வழக்குகள் அன்றைக்கி போச்சு, அது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. ஆனால் இது என்னன்னா முழுக்க முழுக்க வந்து அவ்வளோதான், விஜய் பக்கம் தான் ஆர்டர் வந்துருச்சு, விஜய்க்கு ஃபேவராக தான் சுப்ரீம் கோர்ட் பேசினாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு ஏற்புடையதே கிடையாது. அப்போ விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு அதிமுக வெளிப்படையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
விஜயுடைய வருகையை எடப்பாடி பழனிசாமி இரு கரம் நீட்டி வரவேற்று கொண்டிருக்கிறார். விஜய் போனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரசிகர்கள்லாம் வந்து கொண்டாட்டம் ஆயிடுவாங்க, அவ்வளோதான் நம்ம தலைவர் வந்து டெப்டி சிஎம் ஆக போறாரு. விஜயகாந்தோட பார்த்தீங்களா, அவர் நின்ன ரெண்டாவது எலெக்ஷன்ல தான் டெப்டி சிஎம், டெப்டி சிஎம் கூட அவளே எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. ஆனால் வந்து எங்களுடைய தலைவர் முதல் முறை களத்தில் செல்லும் பொழுதே டெப்டி சிஎம் முப்பத்தொன்னு நாங்கள் வந்து அதிமுகலேருந்து வெளியே வந்துடுவோம் அப்படின்னா வந்து திமுக வாஷ் அவுட் ஆயிடுச்சுன்னா எங்கள் தலைவர் கூட எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார், முப்பத்தி ஒன்றில் வந்து கண்டிப்பாக எங்கள் தலைவர் தான் சிஎம் ஆயிடுவார்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கனவுல இருக்காங்க. சரி, இவ்வளோ விஷயம் அந்த நிகழ்ச்சியில் போயிட்டு இருக்கு. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று பேசிய சில விஷயங்களை உங்களை பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். என்னன்னா, போட்டின்றது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுன்றது அதிமுக சொல்லுது, திமுக சொல்லுது. விஜய் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான போட்டி என்பது இங்க திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் தான் போட்டி என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறார். அப்போ திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் தான் போட்டியான்னு கேட்டா உண்மையாவே அதுதான். ஏன்னா அதிமுக பேர்லயே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசோட பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டணி கட்சி இருக்கு. அந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற அரசுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டணி கட்சி இருக்கு. அப்போ எல்லாருமே வந்து திராவிடம் என்றதுல ஒருங்கிணைஞ்சிடுறாங்க. இங்க யாரா தனிச்சு நிற்கிறாங்கன்னா அண்ணன் சீமான் தான் தனித்து நிற்கிறார். அப்போ உண்மையாகவே இங்க போட்டி என்பது தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் தான் இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாருமே கூட்டணி விரும்புறாங்க, எல்லாருமே கூட்டணி கட்சியா சேர்றாங்க. விஜய் போன்ற ஒருவர் அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கூட்டணியே வைக்காமல் சந்தித்தால் கூட அவர் ஒரு திராவிட கட்சி தான் பார்க்கப்படுறார். ஏன்னா அவரே சொல்லிக்கிறார் தமிழ் தேசியம் திராவிடம் என்னது இருக்கிறது. இப்போ நீங்கள் திமுக கிட்ட போய் தமிழ் தேசியம் எதிரே கேட்டால் ஐயோ நாங்களே தமிழ் தேசியம் தாங்க, அதிமுக நாங்களும் தமிழ் தேசியம் தான், ஆனால் நீங்கள் திராவிட கட்சின்னு கேட்டால் ஆமாம் நாங்களும் திராவிட கட்சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் மட்டுமே தான் நாங்கள் திராவிட கட்சி கிடையாது, எங்கள் சித்தாந்தம் திராவிடம் கிடையாது, எங்களுடைய கோட்பாடு திராவிடம் கிடையாது, எங்களுடைய சித்தாந்தமும் கொள்கையும் தமிழ் தேசியமும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இதுவரைக்கும் வந்து உறுதியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ உண்மையாகவே இங்க போட்டி என்பது நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற திராவிட கட்சிகளுக்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு போட்டியா பார்க்கலாம். அப்படி ஒருவேளை அணிகள் போட்டிட்டால் கூட நான்கு அணிகள் கிட்டத்தட்ட வந்து விஜய் போயிடுவார் அப்படின்றதே பலராலும் சொல்லப்படுது. நான் கூட என்ன நினைக்கிறேன்னா, விஜய் கிட்ட வந்து இப்போ முன்னாடி ஒரு ஆலோசகர்லாம் இருந்தாங்க இல்லையா, ஐயா ஐயநாதன்லாம் போன்றவங்களாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அதிமுக கூட போகிறதெல்லாம் இருந்தாங்க அப்படின்றது ஓப்பனாக வெளியே பேசியிருந்தாரு. அப்படி இருக்கிற டைம்ல வந்து திருப்பியும் வந்து அதிமுகவோட அவங்க போக மாட்டாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான உறுதியும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து நம்மளை யாருக்கு நம்ம நம்ம கூட யார் நிற்பாங்க, யார் நமக்காக பேசுவாங்க அப்படின்ற ஒரு ஆறுதலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில வந்து அந்த பெரும் விதமான ஆறுதலை அதிமுகவும் பாஜகவும் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கிறது. இந்த கரூர் விஷயத்துல பார்த்தீங்கன்னா விஜயை தாங்கி பிடிப்பதும் அவரை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அரணம் இருக்கிறது யாரானா அண்ணாமலை அவர்களும் பாஜகவும் அதிமுகவும் அதனுடைய கட்சி, அதனுடைய தலைவர்களும் அதனுடைய இந்த மாதிரி கல்யாண சுந்தரம் போன்ற நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா விஜயுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவலராக இருக்காங்க. இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய டிவிகே கட்சி சார்ந்தவர்கள் தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கிறாங்க. ஏன் தலைமறைவாகிறான்னு அவங்களுக்கும் தெரியல. இப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய் பேர் எஃப்ஐஆர்ல இல்லை, நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்த் பேரும் வந்து எஃப்ஐஆர்ல வந்து இருக்குது. அவங்க வந்து முன்ஜாமீன் வந்து கேட்டு அழுதுன்னு இருக்காங்க. முன்ஜாமீன் இன்னும் கொடுக்கப்படல. மீதி இருக்கக்கூடிய அண்ணன் ராஜ்மோகன் கூட வந்து இதை பற்றி வெளியே வந்து அவர் எதுவும் பேசலை. ஒரு ட்வீட் மட்டும் போட்டு விட்டுருந்தார், நான் எங்கும் செல்லவில்லை, துயரத்தில் தான் நானும் இருக்கிறேன், பிறகு நாங்கள் மீண்டு வருவோம்னு சொல்லிட்டு. ஆதவ் அர்ஜுனா நாலு நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஆனால் அவர் மீது இது வரைக்கும் வழக்கு பதிவு என்ன செய்திருக்காங்க, ஏன் அவரை கைது பண்ணல, இல்லை குறைந்தபட்சம் என்ன செக்ஷன்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு ஒன்று வெளிப்படையாக வந்தப்பாரு இல்லை. எஃப்ஐஆர் வந்து போட்டாங்க அப்படின்ட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டால் விசாரிச்சிருக்கணும், ஆனால் விசாரிக்கவும் விசாரிக்கல. அப்போ காவல்துறை ஏன் இவர்களெல்லாம் கைது செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. விஜய் மீது இன்றளவும் எஃப்ஐஆர் போடல. நம்ம விஜயை கைது பண்ணுங்க, அவரை போயிட்டு பிடிச்சி பதினஞ்சு நாள் ரிமாண்டில் போடுங்கலாம் சொல்லலை. குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆர் போட தேவையில்லையா? அல்லு அர்ஜுனாவை பார்க்க வந்த ஒருவர் இறந்தார் அந்த நெரிசலில். அல்லு அர்ஜுனா கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். ஆனால் விஜயை பார்க்க வந்த எத்தனை பேர் வந்து இறந்திருக்காங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், விஜய் மட்டும்தான் குற்றவாளி நம்ம சொல்லக்கூடாது. இதில் எல்லோருடைய தவறும் இருக்கிறது, அந்த ரசிகர்களுடைய தவறும் இருக்கிறது, இந்த கூட்டத்தை காக்க வைக்கக்கூடிய விஜயுடைய தவறும் இருக்கிறது. இதற்கேற்ற முறையான பாதுகாப்பை கொடுக்க தவறிய காவல்துறையினுடைய காரணம் தவறும் இருக்கிறது. ஏன்னா காவல்துறை வந்து விஜயுடைய வருகை, அவர் வந்தார் இல்லையா, அப்பயே நீங்கள் அவரை வந்து அனுமதிச்சிருக்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் உள்ளே வராருன்னா நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க மாட்டீங்க, நீங்கள் வந்து குறைந்தபட்சம் அவரை நீங்கள் கைதாவது பண்ணியிருந்தீங்கன்னா தடுத்திருக்கலாம். அப்போ எல்லோருக்குமான கூட்டு பொறுப்பு இந்த கரூர் துயரத்தில் வந்து இருக்கிறது. இப்போ இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் தேர்தல் காலம் என்பது விஜய் அவர்களுக்கு அதிமுக பெரும் அளவிலான ஒரு ஆதரவு கரத்தை நீட்டியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வாரத்தில் விஜய் மறுபடியும் கரூர் போறாராம். கரூர் போகும்பொழுது எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்டானா எனக்கு இறை இறை நம்பிக்கைலாம் இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணுறது, அவ்வளோ உயிர்கள் திரும்பியும் வந்து நினைக்க முடியல. நமக்கு பெரும் கொடும் துயரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நன்றி, வணக்கம்.